வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சின்ன வீடியோ தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது என்ன பொருள்னால், நம்ம ஜொமேட்டோலேயே பார்த்தீங்கன்னா, நம்ம ஜொமேட்டோ ஆப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனியனு, செருப்பு, ஹெல்மெட்டு, அப்புறம் ரெயின் கோட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பொருட்களாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு அதில் உங்களுக்கு விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வேணால் வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களும் வாங்க முடியுமான்னு தெரியல, ஆனால் நாங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்கள் வேலை செய்கிறனால அதை வாங்கிக்கலாம். அதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி கொரியர் போட்டது இப்போ தான் ஆர்டர் வந்திருக்குது. என்னென்னா காட்டுறேன் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பொருள்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? பார்த்தா தெரிஞ்சிருக்கோம், சில பேர்த்துக்கு தெரியாது, சொல்லிடுறோம் அது என்னென்னு. ரெயின் கோட், மழைக்கு போடுற ரெயின் கோட், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மழை வந்தால் பார்த்தீங்கன்னா வேலை கெடுது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ரெயின் கோட் முக்கியம். ஏன்னா மழைக்கு ரொம்ப இது வந்து தேவை. மழை வந்துச்சுன்னா வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழைக்கு வேலைக்கே போக முடிய மாட்டேங்குது. அதுக்கு மழை கோட் இருந்தால் ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு இந்த மேலே போடுற சர்ட்டு மாதிரி ரெயின் கோட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இந்த தரத்தில் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். காட்டுறேன் பாருங்கள். தூக்குனாவே வெயிட்டே பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வரும் வெயிட். சரியான வெயிட்டாக இருக்குது. நல்லா கெட்டி இதுவாக இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் போ அந்த இது மாதிரி அந்த உள்ள தண்ணி போகாத அளவு அந்த பேப்பர் மாதிரி துணியெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒன்றுமே ஆகாது. கலர் வேணால் மங்கலா தவிர துணி நல்லாயிருக்கும் அந்த அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொப்பி வருங்க. கூட இப்படி தொப்பி மாதிரி வந்துடும், நம்ம இப்படி போட்டுக்கலாம். தொப்பி வந்துடுது. அப்புறம் ஜிப்பு கொடுத்துட்றாங்க, ஜிப்பும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜிப்பு கூட வந்தால் கூட நம்ம இந்த பாஞ்சு மாதிரி இருக்குல்லங்க, அதை வச்சு ஒட்ட வச்சுக்கலாம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேட்டு கொடுக்குறது கஷ்டம். இந்த ரேட்டு கொடுக்குறது பரவாயில்ல தான், ஒர்த்து தான். பாரு, வெளியில ஐநூறுரூவா ஆயிரரூவா சொல்லுவாங்க ஒரு இதுக்கு மட்டும், ரெயின் கோட்டுக்கு மட்டும். பேண்ட்டெல்லாம் வாங்கினா தனியாக அதுக்கு வரும். இந்த ஃபோனோட பவுச்சே நூறுரூவா நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், துணி நல்லா ஒர்த்து. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இந்த மொபைல் பவுச் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஜொமேட்டோன்னு போட்டு இந்த மொபைல் பவுச் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணுமே சேர்ந்து எவ்வளோ இருக்கும்? ஒரு ஆயிரம் இல்லை ஐநூறு? நோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான். நம்புவீங்களா? இப்போல்லாம் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம போய் வாங்குற மாதிரி வரும், போய் ஸ்டோரில் போய் வாங்குற மாதிரி வரும். ஆனால் நம்ம கொரியரில் வாங்குற மாதிரி இருந்தால் இரநூத்தி நாற்பது ரூபா வருது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒர்த்து. இந்த மூணு பொருள் வர இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னா பரவாயில்ல. அது நாங்கள் வேலை செய்கிறனால கொடுக்குறாங்க. மற்றவங்க வாங்கலாமான்னு தெரில. நாங்கள் ஜொமேட்டோவில் வேலை செய்கிறனால இந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறோம். ஓகேவா? இனி நாங்கள் வேலைக்கு பட்டை கிளப்பிட்டு வேலை செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. இதை வந்து நம்ம மலையில் போகும்போது இந்த போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு எப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.